ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எனக்கான செகண்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆகிங்க. செகண்ட் ப்ரமோவில் வந்து என்ன நடக்குதுன்னா வந்து பிக் பாஸ் கிட்ட கண்டென்ட்டே கிடையாதுன்னு நினைக்கிறேங்க. கண்டென்ட் இல்லாமல் பிக் பாஸ் வந்து தவிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். தவி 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 தவிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து பிக் பாஸ் கிட்ட யாருமே கண்டென்ட்டே கொடுக்கல. ஸோ நேற்று வரைக்கும் திவாகர் இருந்தார், திவாகரும் போயிட்டாரா, இது மாதிரிலாம் யாரா கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அவ்வளோ சுற்றிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு ப்ரமோவில் கொடுத்தாங்கல்ல ஒரு கா கான்செப்ட், அதே தான் செகண்ட் ப்ரமோவில் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ எந்த மாதிரி உதவினா லைக் பண்ணால் போதுங்க, நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். ஆனால் லைக் மட்டும் போட்டுருங்க. என்ன நடந்துச்சா ஃபஸ்ட்டு ப்ரமோவில் வந்து சொல்லியிருந்தாங்க, உனக்குள்ளே யார், ஸோ நீங்கள் வந்து யார் வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க, யார் வந்து என்னோட காம்படிட்டர் இல்லைன்னு நினைக்கிறீங்க, அதே கான்செப்ட் தான் போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது நம்ம கமருதீன் வந்திருக்காரு. செகண்ட் ப்ரமோவில் ஃபஸ்ட்டு கமருதீன் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா கனி தான் சொல்கிறாரு. ஸோ கனியெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு காம்படிட்டரே கிடையாது, அவங்க வந்து வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. என் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு அவங்க ஒர்த்து இல்லைன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க வந்து புக்கிலெல்லாம் ப்ரௌன் ஷீட் போடுவாங்களா, ப்ரௌன் ஷீட் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவர் சொல்கிறது வந்து கனி வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க ட்ரை பண்ண மாட்றாங்க, அவர்கிட்ட பேச மாட்றாங்கன்றாங்க. ஸோ நான் சாட்டர்டே நினைக்கிறேன், சாட்டர்டே நைட்டு வந்து இவர் என்ன பண்ண, சாட்டர்டே நைட்டில் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டில் வந்து கமருதீன் போயிட்டு வந்து நம்ம கனியை வந்து செகண்ட் டைம் வந்து சொல்லுவார். ஃபஸ்ட் டைம் வந்து வேறு ரெண்டு நம்பரை சொல்லிவிட்டு செகண்ட் டைம் வந்து மறுபடியும் வந்து நான் மறந்துட்டேன், அவர் எப்பவுமே வந்து ரெகுலராக நடக்கிறது தான். ஸோ அவங்க அவர் போகும்போதே சொன்னாங்க ஃப்ளாஷ் முன்னாடி, பா நீ வந்து ஒரே வாட்டி டிசைட் பண்ணி பேசுப்பா, நீ ரெண்டு ரெண்டு வாட்டிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சொல்லியுமே அவர் மறுபடியும் வந்து கனி பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். சொன்ன உடனே கனி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ ஃபஸ்ட்டு என்னை பற்றி வந்து சொன்னதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் அதுவுமே பெருசாக எடுத்துக்கல, பட் நீ செகண்ட் டைம் வந்து சொல்லியிருக்கியே அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அங்கே என்ன கொஸ்டின் மார்க்குன்னா, ஸோ பாரு பக்கத்தில் இருந்தா பாரு வந்து கெமி கெமின்னு சொன்ன நீ கனி கனி நினச்சிட்டு என்கிட்ட சொன்ன இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து கமருதீன் போய் உட்கார வச்சு இப்போ க கனிக்கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட பேசினார். பேசிட்டு எனக்கும் வந்து பாருக்கும் செட் ஆகாதுக்கா, இந்த நெய் மேட்டரில் பிரச்சனை ஆயிடுச்சு, நான் வந்து எனக்கு தோணுதான் நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆனால் அவரை கனி என்ன சொன்னேன்னா, நான் வந்து இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிடுச்சு. அதை தான் வந்து இப்போ அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவங்களுக்கு வந்து சொன்னாலும் புரியாது, நான் சொல்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் நான் வந்து கனியை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கனி வராங்க. கமருதீனுக்கு வந்து நான் அவர்கிட்ட பேசுகிறத டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அவரெல்லாம் வந்து ஒரு விஷயம் ஒரு வேஸ்ட்டு, எனக்கு வந்து அவர்கிட்ட வந்து பேசுறது கூட எனக்கு டைம் வேஸ்ட்டு, என்னால் வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அவர்கிட்ட அவ்வளோ ஸ்டஃபே கிடையாதுன்ற மாதிரி வந்து இவங்க வந்து ஏன்னா வந்து இவர் கமருதீன் வந்து அவங்கள சொன்னதால் இவங்க வந்து கமருதீன் டார்கெட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அவர் வந்து பெண்களுக்கு வந்து ஹீரோ மாதிரி காட்டுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து பார்வதி ஜூ ஜூம் பண்ணுறாங்க. ஸோ கமருதீன் பார்வதி, கமருதீன் அரோரா இந்த மாதிரி கான்செப்டில் வந்து ஜூம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அவர் அவர்கிட்ட பேசுறது விருப்பமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ விருப்பம் இல்லாதவங்ககிட்ட நேற்று அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். கமருதீன் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அவர் வந்து சுத்தமாக வந்து எனக்கு பிடிக்கல, விருப்பம் இல்லாத மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கனி பண்ணுறதை விட வந்து ஒரு ரியாலிட்டி கேமே கிடையாது. ஸோ அவங்களும் வந்து நிறைய ஃபேக் கேமெல்லாம் விளையாடுறாங்க. இன்னும் வந்து ஓப்பனாக பாவம் மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. ஓகே, க கமருதீன் வந்து அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களோட ஒப்பீனியன் தான். ஸோ இது அவங்க ஒரு வேலிட் ரீசனாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் வேலிட் ரீசனான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா வந்து அவ்வளோ வேலிடாக தெரில. ஓகேங்களா? இவங்க வந்து அவர் சொல்கிறத அக்செப்ட் பண்ணாத மாதிரி தான் எனக்கு தோணுது. கமருதீன் ஒரு டம்மி பீஸ் மாதிரி சொல்கிறாங்க. டம்மி பீஸு, அவர் வந்து ஒரு எதுக்குமே தகுதி இல்லாத நபர். அவரோட காமெடி பீஸ்னு உடனே கமருதீன் யா யா ஏன்னு என்ஜாய் பண்ணிருக்காரு. ஸோ அவங்கள வந்து கலாய்க்கிறாரு. ஸோ கமருதீன் நீ என்னை வந்து இப்படி சொல்லிட்டல, ஓகே எனக்கு பிரச்சனை இல்லை மாதிரி கமருதீன் எனக்கு தெரிஞ்சு அசால்ட்டாக ஆ சரி ஓகேன்னு தான் போயிட்டு போயிட்டுருப்பாரு. பட் இப்போ வந்து அவரோட கேம் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காரு, நல்லா கேம் சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது. பட் வந்து அவருக்கான எப்படி சொல்ல, அவருக்கான பீப்புள்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. பட் கனிக்கான இருந்த பீப்புள்ஸ் எல்லாம் கம்மியாகிட்டே வராங்க. ஸோ ஏன்னா வந்து கனி உண்மையாக இல்லை. ஸோ க கனி வந்து ஃபேக் கேம் விளையாடுறாங்க. ஸோ ரொம்ப வந்து ஓப்பனாக பாவலை அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரியல். ஏன்னா கனியோட கேமே வந்து வேறு. பட் ஆனால் சேதனை வந்து வாரம் வாரம் சொல்லி தான் இருக்கார். ஆனாலும் வந்து அவங்களால மாற்றிக்க முடியல. அவங்க எப்படியா வந்து டைட்டில் வின்னர் ஆயிடலான்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்களா எப்படின்னு தெரியல. நீங்கள் வந்து உண்மையாக சூப்பராக ப்ளே பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வர வேண்டியது வந்துடும். So your deserved person for title வின்னர்னால் கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ இல்லாதப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அது கனிக்கு புரியுமா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.